ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பேயாழ்வார் அருளி செய்த மூன்றாம் திருவந்தாதி 71வது பாசுரம். களிறு முகில் குத்த கையெடுத்து ஓடி, களிறு மறுப்பொசிகையாளி பிளிறி வீழக் கொன்று நின்றதிரும் வேங்கடமே, மேனாள் குழக்கன்று கொண்டெறிந்தான் குன்று. விளங்கனிக்காக கன்றுக்குட்டியை வீசி எறிந்த அந்த பெருமானுடைய மலை எது? வேங்கடம். அந்த வேங்கடம் எப்படி இருக்குது? களிறு முகில் குத்த கையெடுத்து ஓடி. களிறு ஒரு யானை, அந்த யானை என்ன பண்ணுறது? மேகத்தை யானைன்னு நினச்சிண்டு அதை குத்த போகிறது. அதான் முகில் களிறு முகில், முகிலை மேகத்தை களிறு என்று நினைத்து அதோடு சண்டை போடுறதுக்கோசரம் போகிறது. கையெடுத்து ஓடி களிறு மறுப்பு, மறுப்புனா அதனுடைய தந்தத்தை யாழி, யாழின்னு ஒரு மிருகம், அது யானையை கொல்லும். யாழி ஒசிகை யாழி, அதை அதனுடைய மறுப்பு ஒசிகை யாழி, அந்த தந்தத்தை உடித்த அந்த யாழி என்ன பண்ணுறது? இந்த யானையை கொன்னுடுறது. பிளறி விழக்கொன்று, பிளறி விழக்கொன்று, அந்த யானை பிளறி கொல்லப்படுகிறது. அது மாதிரி நின்று அதிரும் அந்த சத்தம் இருக்கே, அந்த சத்தம், அந்த யானை பிளிறுகின்ற சத்தம் நிறைந்த அந்த வேங்கடமே மேனாள் முன்னொரு நாள் குழக்கன்று குழக்கொன்று கொண்டெறிந்தான் குன்று. அதான் முன்னாடி சொல்லிடணும், நம்ம அர்த்தம் படிக்கலாம். களிறு முகில் குத்த கையெடுத்து ஓடி களிறு மறுப்பு ஒசிகை வாளி பிளறி விழக்கொன்று நின்றதிரும் வேங்கடமே மேனாள் குழக்கன்று கொண்டெறிந்தான் குன்று. குன்று ஒன்றினாய குறமகளிர் கோல்வளக்கை சென்று விளையாடும் தீங்கழை போய் வென்று விளங்கு மதி கோள் விடக்கும் வேங்கடமே. மேலை இளங்குமரர் கோமான்கிடம், மேலை இளங்குமரர் அப்படின்னா பரமபதத்தில் எப்பொழுதும் யௌவனமாக இருக்கும் அந்த கோமானுடைய பெருமானுடைய இடம் திருவேங்கடம். அந்த திருவேங்கடம் எப்படி இருக்குது?
குன்று ஒன்றினாய குரமகளிர், அந்த திருவேங்கடமலையில் குலமகளில் இருக்கிறார்கள். கோல் வளைக்கை சென்று விளையாடும், அவ வளை அணிந்திருக்கிறார்கள். அந்த கையில் இருக்கிற கோல் மேலே போய் சென்று விளையாடும் தீங்கழை போய், ஸோ மூங்கில் கழையை வச்சுன்னு விளையாடுறா, அது மேலே போகிறது போய் வென்று விளங்குமதி கோள் விளக்கும். மேலே இருக்கிற சந்திரனுடைய கோள், அதில் இருக்கிற குறைகளைன்னு புரிஞ்சுக்கலாம். கோள் கீழ் விடுக்கும், அப்படி கோள் விடுக்கும்னா அந்த சந்திரனுடைய குறைகளை போக்குகின்ற வேங்கடமே. மேலை விளங்குமரர் கோபான்கிடம் படிக்கலாம் நினைக்கிறேன். குன்று ஒன்றினாய குரமகளிர் கோல் வளைக்கை சென்று விளையாடும் தீங்கிழை போய் வென்று விளங்குமதி கோள் விடுக்கும் வேங்கடமே. மேலை இளங்குமரர் கோமான் கிடம். அடுத்த பாசுரம். கிடம் வலம் ஏழ் பூண்ட இரவி தேரோட்டி வடமுக வேங்கடத்து மன்னும் குடம் நயந்த கூத்தனாய் நின்றான் குறைகடலே கூறுவதே. நாத்தன்னால் உள்ள நலம், நம்முடைய நாவினால் நமக்கு ஏற்படக்கூடிய நலம் என்றால் திருவேங்கடமுடையானுடைய திருவடிகளை பற்றி பேசுவதை பாடுவதை, அதான் அர்த்தம். அந்த திருவேங்கடத்தை பற்றி சொல்கிறார். ஏழு பூண்ட ஏழு குதிரைகளை பூண்ட இரவி சூரியன் தேரோட்டி இடம் வலம் இடது பக்கம் வலது பக்கமாக சென்று கிடைச்சா வடமுக வேங்கடத்து அப்படின்ட்டு போய் வடமுகத்தில் வடக்கில் இருக்கிற வேங்கடத்தில் எழுந்தருளி இருக்கும். திருவேங்கடத்தில் மன்னும்னா அங்கு நித்தியவாசம் செய்கின்ற குடம் நயந்த கூத்தனாய் நின்றான். குடக்கூத்து ஆடிய அந்த பெருமான் அவனுடைய குறைகடல், அப்படிப்பட்ட பெருமானுடைய குறைகடல் கூறுவதே நாத்தன்னால் உள்ள நலம். அது வடக்கில் இருக்க திருவேங்கடம்ங்கிறத சொல்கிறார். அங்கங்கே சூரியன் போனாலும் வடக்கு பக்கம் போய் வேங்கடத்தில் இருக்கிற பெருமாளை சேவிக்க போகிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? இடம் பலம் ஏழ் பூண்ட இரவி தேரோட்டி வடமுக வெங்கடத்து மன்னும் குடம் நயந்த கூத்தனாய் நின்றான் குறைகடலே கூறுவதே. நாத்தன்னா நாக்கினால் நமக்கு நாத்தன்னால் உள்ள நலம்.
நலமே வலிதுகொள் நஞ்சூட்ட வன்பேய் நிலமே புரண்டு போய் வீழ, சலமே தான் வெங்கொங்கை உண்டானை மீட்டு ஆட்சி ஊட்டுவான். மீட்டு ஆட்சி ஊட்டுவான் தன் கொங்கை வாய் வைத்தாள் சார்ந்து. இது பூதனையை கொன்ற விஷயத்தை சொல்கிறார். எப்படிலாம் அப்படி பண்ணுங்க. சலமே வலிதுகொள் அப்புறம் வச்சுக்கலாம். நஞ்சூட்டு வன்பை, நஞ்சு தடவிய பாலை தடுவதற்காக வன்பை பூதனை சல நிலமே புரண்டு போய் வீழ, அவள் நிறத்தில் இறந்து போய் விழும்படியாக சலமேதான். இந்த சலம்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்? சலம்னா ஒரு கபடமாக, ஒரு லீலையாக. சலமேதான் வெங்கொங்கை உண்டான், அவளுடைய கொங்கையை சாப்பிட்டவனுடைய அவளுடைய பாலை சாப்பிட்டு அந்த பூதனை அழித்த அவனை மீட்டு, அந்த குழந்தையை மீட்டு ஆட்சி தன் கொங்கை ஊட்டுவான், தாய்ப்பால் கொடுப்பேன்னு தன் கொங்கை வாய் வைத்தாள். தன்னுடைய மார்பில் குழந்தையை அணைத்து கொண்டாள். சார்ந்து அணைத்து கொண்டாள். அதில் நலமே வலிதுகொள், அவளுடைய நலமே, அவளுடைய பிரியம் இருக்கே அது மிகவும் பெரியது அப்படின்னு நமக்கு சொல்கிறார். அதாவது பூதனை, கண்ணன் பூதனை கொன்றான். அவள் சாய்ந்து தரையில் படுத்துட்டுருக்கா. அப்படிப்பட்டு இருக்கிற நிலையில் அந்த குழந்தையை எடுத்து தன்னுடைய தாய்ப்பாலை கொடுக்கும் யசோதனையுடைய அன்பு இருக்க, நலமைங்கிறது அன்பு, அது மிகவும் பெரியது அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாம். நலமே வலிதுகள் நஞ்சூட்டு வன்பே நிலமே புரண்டு போய் விழ, சலமேதான் வெங்கொங்கை உண்டானை மீட்டு ஆட்சி ஊட்டுவான் தன் கொங்கை வாய் வைத்தாள் சார்ந்து. அடுத்த பாசனம். சார்ந்துன்னா அந்த குழந்தையை அணைச்சிண்டு. சார்ந்து அகடு தேய்ப்ப தடாவிய கோட்டு உச்சிவாய் ஊர்ந்து இயங்கும் வெண்மதியின் ஒன்முயலை சேர்ந்து சினவேங்கை பார்க்கும் திருமலையே ஆயன் புனவேங்கை நாரும் பொறுப்பு.
இதுவும் அந்த ஆயன் புனவேங்க, ஆயன்னா கண்ணனுடைய புனவேங்கை, வேங்கை மலர்கள், வேங்கை மரத்தின் மலர்கள் வாசனம் செய்கின்ற பொறுப்பு மலை, அதுதான் பெருமானுடைய மலை. அதுக்கும் அது எப்படி இருக்குன்னு மேலே சொல்கிறார். சார்ந்து அகடு தேய்ப்ப, இந்த சந்திரன் அப்படி போயின்னு இருக்கு. ஆனால் அது போகிற போது அதனுடைய அகடு, அதனுடைய வயிறு அந்த திருமலையினுடைய உச்சியில் இடிக்கிறது, தேய்ச்சின்னு போகிறது. தடாவிய கோட்டு உச்சிவாய் அப்படி இருக்குது. அந்த கோட்டு அந்த இடத்துல அந்த அதாவது திருமலையின் சிகரத்தை தடவி கொண்டு போகின்ற அந்த வெண்மதி, அந்த சந்திரன் சார்ந்து இயங்கும் வெண்மதியின் ஒன் முயலை, அதில் சந்திரனில் முயல் மாதிரி தெரியும் பாருங்க, அந்த முயலை சேர்ந்து சினவங்கை பார்க்கோமான வேங்க அந்த சிறுத்தை அந்த முயலை சாப்பிடலாமா அப்படின்னு பார்க்குமா. அப்படிப்பட்ட திருமலையே அதான் ஆயன் புனவேங்கை நாரும் பொறுப்பு படிக்கலாம்னு நினைக்கிறேன். சார்ந்து அகடு தேய்ப்ப தடாவிய கோட்டு உச்சிபாய் ஊர்தி எங்கும் வெண்மதியன் ஒன் முயலை சேர்ந்து சினவங்கை பார்க்கும் திருமலையே ஆயன் புனவங்கை நாரும் பொறுப்பு. பொறுப்பிடையே நின்றும் அனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை தூய்மலர் தூய்க்கை தொழுதால் அக்காவே தீவினைகள் ஆய்ந்து, தீவினைகள் உம்மை அண்டாது. இங்கே திருவெக்காவில் எழுந்திருக்கிற பெருமானை நல்ல மலர்களாய் தூவி அர்ச்சித்தா கர்ச்சித்து கைதொழுதால் அதெல்லாம் போயிடும்னு சொல்கிறேன். இது என்னென்னலாம் பண்ண வேண்டாங்கிற. பொறுப்பிடையே நின்றும் மலை மேலே நிற்கிறது, புனல் குளித்தும் புனித நீராடுதல், அந்த தீர்த்தத்துக்கு போகிறது, குளிக்கிறது, இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஐந்து நெருப்பிடையே பஞ்சாக்னிக்கு நடுவில் நின்று தவம் செய்ய வேண்டாம், அதான் அர்த்தம். நிற்கவும் நீர் வேண்டா விருப்புடைய வெஃகாவை பெருமாள் விரும்பி எழுந்தருளியிருக்கும் வெஃகாவில் சேர்ந்தானே அங்கு நித்தியவாசம் செய்கின்றவனை மொய்மலர் தூய் கைதொழுதால் அர்த்தம்.
மொய்மலர் தூய் கைதொழுதால் அக்காவே, அக்காவேனா நெருங்காதேன்னு அர்த்தம். அக்காவே தீவினைகள், தீவினைகள் உங்களை அண்டாது. அந்த கைதொழுதால்னு ஆய்ந்து கைதொழுதால், பிரியத்தோடு அந்த பெருமானை மலர் தூவி கைதொழுதால் உங்கள் தீவினைகள் உண்மை அண்டா அப்படின்னு. பொறுப்பிடையே நின்றும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை மொய்மலர் தூய் கைதொழுதால் அக்காவே தீவினைகள் ஆய்ந்து. ஆய்ந்த அருமறையோன் நான் முகத்தோன் தன் குரங்கில் வாய்ந்த குழவியாய் வாள்ளரக்கன் ஏய்ந்த முடிப்போது 3 7 என்று எண்ணினான் ஆர்ந்த அடிப்போது நங்கட்கு அரண். அதாவது எங்கேயும் ரெஃபரன்ஸ் இல்லாத ஒரு இது. பிரம்மா உட்காண்டிருக்கார், அவர் மடியில் குரங்குன்னு அவருடைய மடியில் குழந்தையாய் பெருமான் இருக்கிறான். அப்பொழுது ராவணன் வந்து பிரம்மாவிடம் சில வரங்கள் வேண்ட வருகிறான் என்று புரிந்து கொள்கிறோம். அப்போ தன்னுடைய கால் விரலை கொண்டு இவன் 10 தலை ராவணன், பிரம்மாவே அவருக்கு வரம் கொடுக்கும் போது கவனமாக இருங்கள் அப்படின்னு பெருமான் சொன்னானா. அந்த பெருமானுடைய அடிப்பொழுது அவனுடைய திருவடி அடிப்போது அப்படின்னு அவனுடைய திருவடி தாமரைகள் நமக்கு அரண், நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறார். அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஆய்ந்த அருமறையோன்னால் முகத்தான் அப்படின்னு பிரம்மா சொல்கிறார். தன் குரங்கில் அவனுடைய மடியில் வாய்ந்த குழவியாய் சின்ன குழந்தையாய் படுத்துட்டுருக்கார் பெருமாள். வாளரக்கன், வாளரக்கன் இராவணன். ஏய்ந்த முடிப்போது அவனிடம் இருக்கிற 10 தலைகளையும் 3 7 என்று எண்ணினான். 3 7 10 என்று எண்ணினான். அப்படிப்பட்டவனுடைய ஆர்ந்த அடிப்போது நங்கட்கு அரண் அர்த்தமாக நினைக்கிறேன். ஆய்ந்த அருமறையோன் நான் முகத்தோன் தன்குரங்கில் நன்குரங்கில் நன்குரங்கில் அவனுடைய நல்ல மடியில் வாய்ந்த குழவியாய் வாழரக்கன் ஏய்ந்த மடிப்போது 3 ஏழென்று எண்ணினான். ஆர்ந்த அடிப்போது நங்கட்கு அரண். அரணாம் நமக்கு என்றும் ஆழிவளவன் முரணாள் வளங்கழிந்த மொயம்பன் சரணாமேல் ஏது கதி ஏது நிலை ஏது பிறப்பென் ஏது பிறப்பு எந்தாதே ஓதுகதி மாயனையே ஓர்ந்து. வேற ஒன்றும் இல்லை, இப்படி படிச்சுக்கலாம் நம்ம. முரனால் முரன்னா முரனால் முரண் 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 என்கிற அரக்கனை, முரனுடைய நாள் அவனுடைய வாழ்நாளை, பலம் அவனுடைய வலிமையை, வலிமை கழிந்த மொய்மன் கம்பீரம் முக்கிய திரளுடைய கம்பீரம் மிக்கவன், மிடுக்கை உடைய அந்த பெருமான், அதான் அர்த்தம். அது முரண் என்கிற அரக்கனுடைய வாழ்நாளையும் அவனுடைய கம்பீரத்தையும் அழித்த பெருமான், கம்பீரத்தையும் அழித்த மிடுக்கை உடைய பெருமான் அவன் சரணாமேல், அவனை நாம் சரணென்று அடைந்தால் அப்படின்னு அர்த்தம். எப்படி அவன் என்ன பண்ணான்? ஏது கதி ஏது நிலை ஏது பிறப்பு என்னாதே. அவன் இதுக்கு எங்கேருந்து வந்திருக்காரு, அவரோட நிலைமை இப்பொழுது என்ன, எந்த குலத்தில் பிறந்திருக்கிறான், இப்படியெல்லாம் பார்க்காம அரணாம் நமக்கு என்றும் ஆழிவளவன் பெருமாள் இதெல்லாம் யோசனை பண்ணாமல் நமக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பான். எந்த வழியில் பிறந்த, எந்த குலத்தில் பிறந்த, உன்னுடைய படிப்பு என்ன, ஞானமெல்லாம் இதெல்லாம் பார்க்காம நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பான். அவனுடைய மாயனையே மாயனையே ஓர்த்து ஓ கதி ஓத்து கதி ஓது அப்படின்னு படிக்கலாம். அப்படிப்பட்ட திருமாலையே நமக்கு கதியாக ஆராய்ந்து ஏற்றுக்கொள், தினமும் ஓது அவனுடைய பெயரை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அரணாம் நமக்கு என்றும் ஆழிவலவன் முரண் நாள்வலம் சுழிந்தன் நலம் சுழிந்த மொய்ம்பன், சுழிந்தன்னா சூழ்ச்சி பண்ணி அழித்தான், அதை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரணாமேல் ஏது கதி ஏது நிலை ஏது பிறப்பு என்றாதே ஓது கதி மாயனையே ஓர்த்து. அடுத்த பாசம். ஓர்த்த மனத்தராய் ஐந்தடக்கி ஆராய்ந்து பேர்த்தல் பிறப்பு ஏழும் பேர்த்த ஆராய்ந்து பேர்த்தாலாக இருக்கு. ஆராய்ந்து பேர்த்தால் ஏழு பிறப்பேழும் பேர்க்கலாம். கார்த்த விரையார் நறுந்துழாய் வீங்கோதமேனி நிறையார் மார்வனையே நின்று. இப்படி அர்த்தம் பண்ணிக்கிறான். கார்த்த பசுமையான விரையார் வாசனை உள்ள நறுந்துழாய் துளசி மாலை அணிந்திருக்கிறவன், வீங்கோதமேனி பொங்குகின்ற கருமையான கடல் போன்ற நிறத்தை உடைய திருமேனி, நிறையார் மார்பனையே நிறைய அழகாக வரிசை வரிசையாக மாலைகள் அணிந்திருக்க திருமான் அந்த அந்த மார்பனை அந்த திருமாலையே நின்று ஊர்த்த மனத்தராய் அவனிடம் மயப்பட்ட மனத்தராய் ஐந்தடக்கி நம்முடைய ஐந்து புலன்களையும் நமது ஞானேந்திரியங்கள் ஐந்தையும் அடக்கி ஆராய்ந்து பேர்த்தால், ஆராய்ந்து பேர்த்தால் இந்த உலக விஷயங்களிலிருந்து நம்மை விடுவித்து கொண்டான். புரியுது? பேர்த்தால்னு என்ன அர்த்தம்? இந்த உலக விஷயத்திலிருந்து நாம் விடுபட்டால் பிறப்பேழும் பேர்க்கலாம், பிறவிகளை அழித்து விடலாம் அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். ஓர்த்த மனத்தராய் ஐந்தடக்கி ஆராய்ந்து பேர்த்தால் பிறப்பேழும் பேர்க்கலாம் கார்த்த விரையார் நறுந்துழாய் வீங்கோதமேனி நிறையார மார்பனையே நின்று. ஆரம்னா மாலைகள், நிறையனா வரிசையாக மாலைகள் அணிந்திருக்கிறார். அடுத்தது நின்று எதிராய நிறைபணித்தேறு வாணந்தோள் ஒன்றிய ஈரைஞூறு உடன் துணிய வென்றி இலங்கும் ஆர்படுவான் நேமி அரவணையான் சேவடிக்கே நேர்படவான் தான் முயலும் நெஞ்சு. என்னோட நெஞ்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறார். பார்க்கலாம். நின்று எதிராய நிறைமணித்தேர் வாணன் தோள். சண்டைக்கு வந்தான் வாணன். அவன் வந்து மணித்தேரில் நல்ல தேரில் வந்தான். அவனுடைய தோள் ஈரை ஒன்றிய தோள் ஒன்றிய ஈரைஞூறு அப்படின்னா 1000 தோள்களையும் உடன் துணிய உடனடியாக துணித்தான் அவன். அப்படி வென்றிலங்கும் ஆர்வடுவான் நேமி வென்றியை தருகின்ற ஆர்வடுவான் நேவி மற்றவர்களை துன்புறுத்துகின்ற வான் நேவி பிரகாசிக்கின்ற சக்கராயுதத்தை உடையவன். அரவணையான் பாம்பில் சயனம் செய்து கொண்டிருப்பான். அவனுடைய சேவடிக்கே நேர்படுவான் தான் அவனுடைய திருவடிக்கே நாம் திருவடிக்கே ஆசைப்படுவான். முயலும் உற்சாகத்தோடு என்னுடைய நெஞ்சு உற்சாகத்தோடு அந்த பெருமானுடைய திருவடியை அடைவதற்கு ஆசைப்படும் புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். நின்று எதிராய நிறைமணித்தேர் வாணந்தோள் ஒன்றிய ஈரைஞூறு உடன் துணிய வென்று இலங்கும் ஆர்படுவார் நேமி அரவணையான் சேவடிக்கே நேர்படுவான் தான் முயலும் நெஞ்சு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.